இப்போ இந்த வடகிழக்குன்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈசான்ய மூலை அப்படின்றது சொல்லக்கூடிய மூலையில் தான் வந்து அவங்களுக்கு தலைவாசல் அமைப்பது வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். இயற்கையாகவே வந்து உங்களுக்கு வடக்கு வடகிழக்கு பகுதியில் வந்து உங்களுக்கு தலைவாசல் அமைஞ்சதுனாவே பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகள் ஒரு வந்து மேன்மையான இடத்த கொடுக்குமான இடத்த கொடுக்கும். உங்களுக்கு படிப்பு, பொருளாதாரம், அந்த வீட்டில் வந்து சுபிட்சமான மனநிலை, நல்ல வந்து படித்த உடனே வந்து ஒரு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடம் சொல்லக்கூடிய உங்களுக்கு தலைவாசல் அமையக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக ஒரு அமைப்பு இருக்குமானா இருக்கும். சரி சார், உங்களுக்கு வந்து குரு பகவானோட அமைப்புகள் வந்து சரியில்லை, கிரக வேல்யூல வந்து அவருக்கு வந்து கம்மியாக இருக்கு, இவருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றதை வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். இப்படி கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு குரு பகவானோடைய அமைப்புகளை வந்து வாசல் புதனை நோக்கி வச்சுக்கோங்க, வடக்கு பக்கம் வச்சுக்கோங்க, இல்லை வந்து கிழக்கு பக்கம் சூரியன் கிரக வேல்யூகள் வந்தால் கிழக்கு பக்கம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாலாம் பாவகத்துக்கு ப்ளஸ்ல வேற என்ன பாவகங்கள் இருக்கோ அந்த பாவகங்களில் வந்து உங்களுக்கு தலைவாசல் வைத்துக் கொள்வது மிகச்சிறப்புன்னு சொல்லிட்டு நம்ம அக்ஷய வாஸ்துல வந்து பரிந்துரை பண்ணுறோம்.